நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினம் மெயின் ரோடு டச்சிலேயே 40 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ராமர் கோவில், ராமர் கோவில்லேருந்து பேலூர் போகிற மெயின் ரோட்டில் ராமர் கோவில், அதுக்கு அடுத்த பஸ் ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா முட்டைக்கடை பஸ் ஸ்டாப்புக்கிட்ட பேலூர் மெயின் ரோடு டச்சிலேயே பார்த்தீங்கன்னா 40 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸில் மட்டும் 88 அடிங்க. ரோடு பேஸில் மட்டும் 88 அடி, கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்க. ஒரு சதுரடி 1000 ரூபாங்க. சென்டில் கொடுக்கலைங்க, சதுரடி கணக்கில் கொடுக்குறாங்க. ஒரு சதுரடி விலை 1000 ரூபாங்க. மொத்தம் 40 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அயோத்தியாப்பட்டினம் மெயின் ரோடு டச்சிலேயே ராமர் கோவில் பேலூர் போகிற அந்த மெயின் ரோடு டச்சில் முட்டைக்கடை பஸ் ஸ்டாப்புக்கிட்ட 40 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடி 1000 ரூபாங்க. ரோடு பேஸில் 88 அடி இருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா ஸ்டிப்பில் பாருங்கள், 2 மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோவில் பேலூர் போகிற அந்த மெயின் ரோட்டில் முட்டைக்கடை bus stop Belur main road டச்சிலேயே 40 cent நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வந்து பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.